இராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடும் முன்னாள் முதல்வர் ஓ.பன்னீர்செல்வம் திருப்புல்லாணி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பெண்களுக்கு நாட்டில் பாதுகாப்பு இல்லை எனவும் பெண்கள் மீது கை வைப்பவரின் தலையை சீவுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வண்ணாங்குண்டு கிராமத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த ஓ.பி.எஸ்.இடம் பெண் ஒருவர் ஆவேசமாக கோரிக்கை விடுத்தார். முன்னதாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த ஓ.பி.எஸ்.ஐ உற்சாகப்படுத்தும் விதமாக அவரது தொண்டர் ஒருவர் மத்திய அமைச்சரே வாழ்க என கூறி கோஷமிட்டார். அதனை உடனடியாக தொண்டரின் வயிற்றில் குத்தி இதுபோன்ற கோஷங்கள் வேண்டாம் என செல்லமாக கண்டித்தார்.
தமிழகத்தின் தங்க மகன் வருங்கால மத்திய மந்திரி, வருங்கால மத்திய மந்திரி.
நமது சின்னம், நமது சின்னம், ஐயா சின்னம்.
தமிழகத்தின் தங்க மகன் வருங்கால மத்திய மந்திரி.
நமது சின்னம், நமது சின்னம், ஐயா சின்னம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.